ராபர்ட் வதேராவா ராகுல் காந்தியா குழப்பத்தில் காங்கிரஸ். மே 3ஆம் தேதியோடு அமேதி தொகுதிக்கான வேட்பாளர் நாமினேஷன் முடிவடைகிறது. ஆனால் அந்த தொகுதிக்கான காங்கிரஸ் வேட்பாளர் இன்னும் அறிவிக்கப்படவில்லை. பரம்பரை பரம்பரையாக நேரு குடும்பமே அமேதி தொகுதியில் தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்த நிலையில் 2019ஆம் ஆண்டு காங்கிரஸை விரட்டி அடித்து அந்த தொகுதியில் பாஜகவை வெற்றி பெற வைத்தனர் மக்கள். ராஜீவ்காந்தி, சோனியா காந்தி, சஞ்சய் காந்தி வரிசையில் அமேதி தொகுதியை தக்கவைக்க ராகுல் காந்தியால் முடியவில்லை. rahul gandhi 15 ஆண்டு காலம் அங்கே எம்பியாக பணியாற்றியதை விட அதிகமான தொகுதி வளர்ச்சி பணிகளை கடந்த 5 ஆண்டுகளில் சந்தித்துவிட்டது அமேதி. இதை சாதித்து காட்டியவர் ஸ்மிருதி இரானி. அதனால் தானோ என்னவோ தெரியவில்லை, மீண்டும் அமேதி தொகுதியில் போட்டியிட rahul gandhi தயங்குகிறார். சரி, அவர்தான் தயங்கி இருக்கிறார் என்று பார்த்தால் காங்கிரசுக்குள் இருக்கும் குடும்ப சண்டையால் தான் அந்த தொகுதிக்கான வேட்பாளர் இன்னும் அறிவிக்கப்படவில்லையோ என்ற சந்தேகம் கூட இப்போது எழுந்திருக்கு. காரணம், பிரியங்கா காந்தியின் கணவரான ராபர்ட் வடேரா சமீபத்தில் தன்னை அமேதி தொகுதியின் வேட்பாளராக அறிவித்தால் வெற்றி நிச்சயம் என்று கூறியிருந்தார். அதனால் இவர்கள் எப்போ குடும்ப பஞ்சாயத்தை முடிப்பது, நாம எப்போ வேட்பாளருக்கு வேலை செய்ய ஆரம்பிப்பது என்ற விரக்தியில் உள்ளார்கள் அமேதியில் உள்ள காங்கிரஸ் தொண்டர்கள். நீங்க ராகுலை நிறுத்தினாலும் சரி, ராபர்ட் வடேராவை நிறுத்தினாலும் சரி, அங்கு வெற்றி பெறப்போவது என்னவோ ஸ்மிருதி இரானி மட்டும்தான். மக்கள் பலமுறை காங்கிரசுக்கு வாக்களித்த போதும், அதுவும் குறிப்பாக காங்கிரசின் தலைமை குடும்ப உறுப்பினர்களுக்கே இத்தனை ஆண்டு காலமாக வாக்களித்துக் கொண்டிருந்த போதும் அமேதி தொகுதியின் வளர்ச்சி என்பது இதுவரை போதுமானதாக இருந்ததில்லை. மாறாக பாரத பிரதமர் narendra modi அவர்களின் ஆட்சியில், குறிப்பாக ஸ்மிருதி இரானி அவர்கள் அங்கு எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்பு அந்த தொகுதியின் வளர்ச்சி அபிரிதமாக இருக்கு. மீண்டும் பாரத பிரதமர் narendra modi அவர்கள் பிரதமராக வர உள்ள நிலையில் இன்னும் ஒரு முறை ஸ்மிருதி இரானியை தேர்ந்தெடுப்பதன் மூலம் தொகுதியை மேலும் வளர வேண்டும் என்பதை தான் மக்கள் விரும்புறாங்க. அதனால் ராகுல் காந்தியோ ராபர்ட் வடேராவோ சரித்திர வெற்றி பெறப்போவது பாஜக மட்டும்தான்.